நல்ல சிந்தனையான முடிவுதான். தனது சமாதியை தானே வடிவமைத்து கட்டிவிட முடிவு செய்தார் அந்த முல்லா. நகரின் கைதேர்ந்த கொத்தனாரை வரவழைத்தார். தான் வடிவமைத்த வடிவ திட்டத்தை விழாவரியாக விளக்கினார். கொத்தனாரே, எனது சமாதி தரமாக அமைய வேண்டும். முழு கட்டுமான பணத்தையும் முன்னமே தந்து விடுகிறேன். சிறப்பாக இதை செய்க. இப்படி சொன்னவுடன் அவர் சொன்னார், பணமெல்லாம் இப்போது வேண்டாம் முல்லா. சமாதி கட்டுமானத்தை முழுதாக முடித்து விட்ட பிறகு முழு பணத்தையும் பிறகு வாங்கிக் கொள்கிறேன். சமாதி கட்டிடத்தை நான் ஜமாய்த்து விடுகிறேன் பாருங்கள். இப்படி சொன்னவர் சொன்னது போலவே செய்து விட்டார். உற்று உற்று பார்த்து செய்து விட்டார். முல்லாவை வைக்கும் இடத்தை மும்முரமாக எழிலோடு கட்டி முடித்துவிட்டு முல்லாவிடம் போய் நின்றார். முல்லாவும் வந்து முழுமையாக பார்த்துவிட்டு வெகுவாகவே பாராட்டி விட்டார். பாராட்டை பெற்ற அவர், சரி முல்லா, சமாதியை முழுமைப்படுத்தி விட்டேன், பேசிய பணத்தை தரலாமே. நிச்சயமாக கொத்தனார் ஐயா, சமாதி முழுவதும் முழுமை அடையட்டும், முழுமையடைந்த அடுத்த நொடியில் பேசிய பணத்தை தந்து விடுகிறேன். சரி முல்லா, அதுதான் முழுமையடைந்து விட்டதே. இல்லை, சமாதி இன்னும் முழுமையடையவில்லையே. நான் இறந்து அந்த சமாதியில் வைக்கப்படும் போதுதானே அது முழுமையடையும். இதை கேட்டவுடன் மூச்சடைத்து மூர்ச்சையாகி விழப்போன அந்த கொத்தனாரை தாங்கி பிடித்தபடி சொன்னாராம் முல்லா, சும்மா சொன்னேன், உங்கள் உழைப்பு சூப்பர். இதோ நீங்கள் பேசிய பணத்திற்கு மேலே இரண்டு மடங்காக. இந்த முல்லாவுக்கு குசும்பு கொஞ்சம் சாஸ்தி தான். நிம்மதியாக நாம் உறங்கும் அறைகள் இரண்டு, ஒன்று கருவறை, இன்னொன்று கல்லறை. கருவறை இருளுக்கும் கல்லறை இருளுக்கும் இடையே இருக்கும் வெளிச்சம்தான் வாழ்க்கை. மனம் கூட ஒரு கல்லறை தான். தினம் தினம் தோன்றும் தினுசு தினுசான ஆசைகள் அங்கே புதைக்கப்படுவதால் மனம் கூட ஒரு கல்லறை தான். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவதில்லை என்றே வாழ்ந்து காட்டுங்கள். இதோ சில புகழ்பெற்ற கல்லறை வாசகங்கள். புகழ்பெற்ற பெர்சி ஷெலி தனது தாயாரின் கல்லறையில் இப்படி எழுதி வைத்திருந்தார்: சத்தமிட்டு நடக்காதீர்கள், இங்கேதான் எனது அருமை தாயார் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். உலக பேரழகி கிளியோபாட்ராவின் கல்லறை வாசகம் இது. உலகிலேயே பேரழகான பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை இவள் பிணமாகிவிட்டாள், இல்லாவிட்டால் இந்த கல்லறைக்குள் ரோமாபுரி சாம்ராஜ்யமே பிணமாயிருக்கும்.
உலகத்தின் பல பகுதிகளை வெற்றி கொண்ட மாவீரன் அலெக்சாண்டர் கல்லறையில் இது. இந்த உலகமே போதாது என்று சொல்லி அலைந்தவருக்கு இந்த கல்லறையே ஆறடியே போதுமானதாக இருந்தது. ஒரு அடித்தள தொழிலாளியின் கல்லறை வாசகம் இது. புதை குழியில் கூட இவர் கரையான்களால் சுரண்டப்படுகிறார். ஒரு விலை மாதரின் கல்லறையில் இப்படி எழுதியிருந்தது, இங்கேதான் இவள் தனியாக தூங்குகிறாள், பாவம், தொந்தரவு செய்யாதீர்கள். எப்படி இந்த கல்லறை வாசகங்கள்? நிரந்தரமானவர்களைப் போல கனவு காணுங்கள், ஆனால் இன்றே வாழ்ந்து முடிப்பவர் போல வாழ்ந்து பாருங்கள். ஆம், மரணத்திற்கு பின் வாழ்க்கை இருக்கிறதா என்பதல்ல கேள்வி, மரணத்திற்கு முன் நீ உயிர்ப்போடு இருக்கிறாயா என்பதுதான் கேள்வி.